அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியிலேருந்து அடுத்த நோட்டிஃபிகேஷனான குரூப் டூ டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அதுக்கு முன்னாடியே வந்து இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, சில முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ notification டேட் வந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துக்கோங்க. டேட் ஆஃப் notification இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்திருக்கு. Last date and time for submission of online application பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூலை பத்தொன்பதாம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டு. லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா சர்வர் வந்து பிஸி ஆயிரும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அவங்க கொடுத்துருக்க நாளில் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு மூணு நாள் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணும் பொழுதே மிஸ்டேக் எதுவும் இல்லாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. Date and time of preliminary examination பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதாவது அதில் ஒன்பது முப்பதுலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் எக்ஸாம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் date of mains examination, prelims வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் மெயின்ஸ் டேட் சொல்லுவாங்க. ஸோ how to apply, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருந்தாலும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அதை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இது வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வேக்கன்சி, நம்பர் ஆஃப் வேக்கன்சி நமக்கு தெரியும். இந்த குரூப் டூ டூ ஏ இதில் டூவை பொறுத்த வரைக்கும், குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இருக்கும், இன்டர்வியூ இருக்காது. ஸோ இது வந்து மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன். இதில் பாருங்கள், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் இது வந்து பதிமூணு போஸ்டிங் இருக்குது. டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் முந்நூற்றி முப்பத்தி ஆறு போஸ்டிங் இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா டோட்டலாக குரூப் டூவில் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, இது வந்து லெவல் எயிட்டீன், அதுக்கப்புறம் லெவல் சிக்ஸ்டீன் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஃபாரஸ்டரையும் இதில் சேர்த்துருக்காங்க. அப்போ ஐநூற்றி ஏழு போஸ்டிங் குரூப் டூவில் இருக்குது. இது நல்லா நோட் பண்ணிங்கன்னா முனிசிபல் கமிஷனர் போஸ்டிங் வந்து இந்த டைம் குரூப் டூவில் வரல, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து group two A. So group two A வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வந்து சீனியர் இன்ஸ்பெக்டர், ஆடிட் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி இதில் கிட்டத்தட்ட level twelve, level eleven, ten இந்த மாதிரி கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து அதில் ஒரு ஐநூற்றி ஏழு, இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது போஸ்டிங்ஸ் இருக்குது. இதான் இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இது வந்து வேரி ஆகலாம், இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி கண்டிஷன், இது வந்து ஏஜ் லிமிட் என்னென்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து குரூப் டூ சர்வீசஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா others candidate not belonging to S C, S C, S Ts இதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு, அதாவது ஓசி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூவுக்கு ப்ரொபேஷன் ஆஃபீஸருக்கு வந்து மினிமம் வந்து இருபத்தி ஆறு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு அது கொடுத்துருக்காங்க. மற்ற போஸ்டிங் டிசிடிஓன்னு சொல்லக்கூடிய கமர்ஷியல் டேக்ஸுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு தான்.
ஸோ அதுக்கப்புறம் அதில் சில ரிலாக்ஸேஷன்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக முப்பத்தி ரெண்டு வயசு அந்த ஓசி கேட்டகரிக்கு. அதில் சில போஸ்டிங் இந்த ப்ரொபேஷன் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டிசிடிஓவில் இன்னொரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா persons holding degree in law, அதாவது லா முடித்தவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே வந்து ஜென்ரலாக முப்பத்தி ரெண்டு வயசு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா group two A. Group two ஏவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் வார்டன் இதுக்கு தான் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மீதி எல்லாமே முப்பத்தி ரெண்டு வயசு தான். ஸோ அது இது போக ரிலாக்ஸேஷன் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ex service man, destitute widow, அப்புறம் வந்து person with bench mark disability, இவங்களுக்குலாம் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். அதுக்கப்புறம் குரூப் டூ இப்போ வந்து யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓபிசியில் வரக்கூடிய பிசிஎம், எம்பிசி, டிசி, அப்புறம் வந்து பிசி, ஸோ அப்புறம் எஸ்சி, எஸ்டி, இவங்க எல்லாத்துக்குமே என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க. டிசிடிஓக்கு வந்து மினிமம் ஏஜ் லிமிட் எயிட்டீன் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. லா டிகிரி இருந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்பது. ஏஜ் கன்செஷன் வந்து அது வந்து அந்த டிசபிலிட்டி இருக்கிறது ஸோ அவங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்டருக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஏழு. மீதி உள்ள போஸ்டிங் எல்லாமே probation officer, sub registrar, so இந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஸோ நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகிற ஏஜ் வரைக்கும் வந்து எழுதலாம். ஓகேவா? ஸோ அதனால் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த group two two A posting வந்து ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங்க. ஏன்னா இது வந்து ஏஜ் லிமிட் இல்லை. குரூப் ஃபோருக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுக்கு ரொம்ப அதிகமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த போஸ்டிங். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து group two A service. Group two A சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இதுவுமே அதே தான். ஸோ இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சில போஸ்டிங் மட்டும் தான் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்குது, மற்றதுக்கெலாம் வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன இருக்கும், ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன டிகிரி படிச்சிருக்கணும்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு இது. எக்ஸாம் வந்து நமக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. முன்னாடி வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு வரும் அப்படின்னு பார்த்துருந்தோம். பட் இப்போ வந்து அதுக்கு முன்னாடியே வந்திருக்கு. ஸோ இப்போ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து குரூப் டூ. குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து ப்ரிலிம்ஸில் பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஆப்டிடியூட் வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின். அப்புறம் லாங்குவேஜ் வந்து தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரூப் ஃபோரில் தமிழ் மட்டும்தான் எடுத்திருப்போம். பட் குரூப் டூ டூ ஏல இங்கிலீஷும் எடுத்துக்கலாம். இதில் வந்து நூறு கொஸ்டின், மொத்தமாக இரநூறு கொஸ்டின் இருக்கும். மூணு மணி நேரத்துக்கு நடக்கும். டோட்டலாக முந்நூறு மார்க். இது வந்து objective type optical mark recognitor, அதாவது ஓஎம்ஆரில் நடக்கும் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ குரூப் டூவுக்கும் சரி டூ ஏக்கும் சரி சேம் ப்ரிலிம்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மெயின் எக்ஸாமினேஷன் குரூப் டூ சர்வீஸ்க்கு. ஸோ குரூப் டூ சர்வீஸ்க்கு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, ஸ்டாண்டர்ட் வந்து எஸ்எஸ்எல்சி. இதில் வந்து மேக்ஸிமம் மார்க் நூறு மார்க்கு, மூணு மணி நேரத்துக்கு நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்? மினிமம் நாற்பது மார்க் எடுத்தால் தான் என்ன பண்ண முடியும்? குவாலிஃபை ஆக முடியும். அடுத்தது வந்து பேப்பர் டூ வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டு. இது வந்து முந்நூறு மார்க்குக்கு இருக்கும். இது வந்து மூணு மணி நேரம் எஸ்ஏ டைப், அதாவது டிஸ்கிரிப்டிவாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே இதுதான், பேப்பர் ஒன்றும் சரி பேப்பர் டூவும் சரி டிஸ்கிரிப்டிவ். அப்புறம் mains examination for group two A services. Group two A services வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று தான், Tamil eligibility test S S L C standard. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா பேப்பர் டூ, அதாவது ஸ்கோரிங் பேப்பர். இதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நூறு கொஸ்டின், அப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் நாற்பது கொஸ்டின், லாங்குவேஜ் இதில் நீங்கள் தமிழ் எடுத்துக்கலாம் இல்லை இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், இது ஒரு அறுபது கொஸ்டின், டோட்டலாக இரநூறு கொஸ்டின் இருக்கும், முந்நூறு மார்க்கு. இது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பு, ஓஎம்ஆர் கிடையாது, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. குரூப் டூ ஏ மெயின்ஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இது நல்லா படிங்க. எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நல்லா படிங்க. All the very best. Thank you.